சமூக பொறுப்புணர்ச்சின்னா ஒரு ஆண் பெண் பால் உணர்வுனால மட்டும் சேர்ந்து இருக்கல, பால் உணர்வுக்கு அப்புறமா வேலை இருக்குது, பால் உணர்வுக்கு அப்புறமா வேலை இருக்குது. வெறும் தாம்பத்தியம் மட்டும் இல்லை. பால் உணர்வு தீர்த்துக்கிறதுக்கு நீ எதனா செஞ்சுக்க, அதுவும் இஷ்டம். அங்கே தான் நான் மாறுறேன், அது வேறு, அது டிபார்ட்மெண்ட்டே வேறு. அது உடம்புல ஊரில் எடுக்குது, எங்கேயோ சொரிஞ்சிக்கிறது, அது வேறு. அதுவும் சமூகமும் ஒன்று கிடையாது, அதுவும் கணவன் மனைவி ஒன்று கிடையாது, அதுவும் கணவன் மனைவின்னு சொல்கிறதும் ஒன்று கிடையாது. இது புரிஞ்சிச்சேன்னா விவாகரத்து குறைஞ்சிரும். இது புரிஞ்சிச்சேன்னா விவாகரத்து எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டால், உடல் ரீதியாக ஒத்து வரல, மன ரீதியாக ஒத்து வரல, பொருளாதார ரீதியாக ஒத்து வரல. இது பொருள் எந்த ஒத்து வரலனாலும் மன ரீதியாக ஒத்து வரல. உடல் தப்புன்னு புரிஞ்சிச்சானா மன ரீதியாக ஒத்து வந்துடுவாங்க. இந்த உடல் இவ்வளோ தான் ஒத்துழைக்கும், இதுக்கு மேலே ஒத்துழைக்காது, இந்த உடலால் இதுக்கு மேலே செய்ய முடியாதுன்னு புரிஞ்சிச்சேன்னா மன ரீதியாக புரிஞ்சுக்கினாங்க. அப்போ மனம் தெளிவாயிடுச்சேன்னா இந்த உடல் ரீதியான பிரச்சனை இல்லை, பொருளாதார பிரச்சனை இல்லை. அவன் சம்பாதிக்கலன்னா நான் சம்பாதிப்பேன். ஒரு பெண்ணோ அல்லது ஆணோ புத்திசாலித்தனத்தினால நீ வேலைக்கு போவேன்னா நீ வீட்டில் ஓய்வாரு, நான் என்ன பண்ணுறேன் உனக்கும் சேர்த்து என்னால் சம்பாதிக்க முடியுன்ற அளவுக்கு புரிஞ்சிச்சு பொருளாதார விடுதலை அடைய முடியும்னு ஒரு ஆண் புரிஞ்சுக்கினானா இல்லை பெண் புரிஞ்சுக்கினாலும்னா என்ன இல்லை, அதுவும் என்னதான் மன தெளிவு தான். புள்ள பிறந்துச்சு அதுக்காக நம்ம வாழ்ந்தாகணும்னு புரிஞ்சிச்சனாலும் அது என்னதான் மன தெளிவு தான். இப்போ இந்த மூணும் எனக்கு இருக்குதுன்றதுனால வேண்டி அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும் வாழ்ந்துன்னு கஷ்டப்படணும்னு சொல்கிறதும் மன தெளிவின்மை தான். இப்போ நான் சொல்கிறது வந்து நீ போராடு, நீ கஷ்டப்படு, நீ ஒத்துக்குன்னு போ, அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்ல போகிறது இல்லை. நான் சமூக பொறுப்புணர்வுன்ற பேரில் நான் என்ன சொல்ல போகிறது இல்லை, நான் சொல்ல மாட்டேன். ஒத்துக்கோ, துக்கமாக இரு, கஷ்டப்படு, பட்னியாக இரு, கணவனுக்காக என்ன பண்ண தியாகம் பண்ணு, படியை தாண்டாத, கணவன் கூட இல்லை கணவன் தம்பி வந்து கோடு போட்டால் கூட தாண்டாத, ம் மச்சினம் போட்டால் கூட கூட நீ என்ன பண்ண முடியாது, தாண்டக்கூடாது. புருஷன் போடுறது இல்லை கோடு யார் போட்டுக்கிறாங்க?